பாலா எலும்பு முறிவு மருத்துவமனைக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கங்க. முழங்கால் மூட்டு தேய்மானம் அப்படிங்கிறது ஒரு வயதானவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளமாக இருக்குது, தொந்தரவாக இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா முழங்கால் வளைஞ்சு நடக்க முடியாமல் வலியோட அவங்க வாழ்க்கை தரமே வந்து டெஃபினட்டாக ஒரு பிரச்சனையாக இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா அவங்க வாக்கிங் போக முடியாது, பழையபடி ஆக்டிவாக இருந்திருப்பாங்க, அவங்க இருக்க முடியாது. இது வந்து பல பதிவுகளில் சொல்கிறவங்க தான். ஸோ இது வலியாக மட்டும் பார்க்கக்கூடாது, அவங்களோட லைஃப் ஸ்டைலே வந்து சேஞ்ச் ஆகிடுது. அந்த நீ பெயினால் ஆக்டிவாக இருந்தவங்க ஆக்டிவ்னஸ் குறையிறாங்க. அந்த ஆக்டிவ்னஸ் குறையிறதுனால வரக்கூடிய அதர் இஷ்யூஸ் அப்படின்னு பார்க்குறப்ப சுகராக இருக்கட்டும், கார்டியாக் இஷ்யூவாக இருக்கட்டும், ஹார்ட் ப்ராப்ளமாக இருக்கட்டும், கொலஸ்ட்ராலாக இருக்கட்டும், பிபியாக இருக்கட்டும், ஸோ எல்லாமே இதனுடைய ஒன்றோடு ஒன்று இணைந்தது பிணைந்தது. ஸோ அப்போ ஒன்றை கரெக்ட் பண்ணுறப்ப அது எல்லாமே சரியாகக்கூடிய ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழங்கால் வலியை முழுவதுமாக தீர்வு பண்ணுறதுக்கு வந்து பண்ணிட்டாங்கன்னா இப்போ இன்ஜெக்ஷன் போடுறாங்க, ஃபிசியோதெரப்பி பண்ணுறாங்க, எக்ஸசைஸ் பண்ணுறாங்க, வெயிட் குறைக்கிறாங்க, மருத்துவ முறைகள் இருந்தாலும் அது ஸ்டேஜ் ஒன் அந்த ஸ்டேஜுக்கு தான் இம்ப்ரூவ் ஆகுது, இன்ஜெக்ஷன் போடுறது இருக்குது. ஸ்டேஜ் டூ அப்படின்னு பார்க்குறப்போ முழங்காலுடைய உள்பக்கம் இது வந்து பார்த்தீங்கன்னா இடது, இது வந்து ரைட் லெஃப்ட் நீ, இடது காலை. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த எலும்பு சைடு எலும்பு இருக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து கும்பலா அப்படின்னு சொல்கிறோம், இது வந்து இடது கால். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முழுதாக மூட்டை மாட்டிடுவோம். ஸோ இதுதான் மூட்டு மாற்று சிகிச்சை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதில் வந்து அந்த மேலே டாப் போர்ஷன் வந்து இந்த மாதிரி பொசிஷனில் நம்ம ரீப்ளேஸ் பண்ணலாம். ஸோ ரீப்ளேஸ் பண்ணிடுறோம், கீழே இருக்கிற போனை ரீப்ளேஸ் பண்ணுறோம். ஸோ that அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி மடக்கி நிற்கும். ஸோ இதுதான் வந்து மூட்டு மாற்று சிகிச்சைன்னு சொல்கிறோம். ஸோ இதில் இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன வந்திருக்கு டாக்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று இந்த பிளாக், ஸோ இந்த உலோக கலவை வந்து ஆக்சிஜனியம் அப்படிங்கிறது லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு நம்பர் ஒன். இது வந்து உராய்வு வந்து கம்மியானது, எவ்வளோ நாள் இதானாலும் ஒரு மினிமம் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இருக்கிறது, இது வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் அதிகமாக இருக்கும். ஸோ இது வந்து இது வந்து லேட்டஸ்ட் அட்வான்ஸ். ரெண்டாவது மூட்டு மாற்று சிகிச்சையில் வந்த அடுத்த மாற்றம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த முழுசாக ஏன் நம்ம மாற்றோம்? இப்போ ஸ்டேஜ் டூ அப்படின்னு பார்க்குறப்ப உள்பக்கம், இந்த இதை உள்பக்கம் உள்பக்கம் மட்டும் தேஞ்சிக்கும். இது நல்லா நல்லா இருக்கிற பகுதி ஏன் மாற்றணும்? ஏசிஎல் நல்லா இருக்குது, பிசிஎல் நல்லா இருக்குது, வெளிப்பக்கம் நல்லா இருக்குது, இங்கே மட்டும் ஒரு சின்ன பக்கம் இருக்குது. இதுதான் வந்து ஆன்ட்ரோமீடியல் ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மீடியல் கம்பார்ட்மெண்ட் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் சொல்கிறோம். இதான் stage two. Stage three, stage ஃபோருக்கு டோட்டல் நீ தான். ஸ்டேஜ் ஒன்னுக்கு மருத்துவ முறைகள் இன்ஜெக்ஷன் அது. ஸ்டேஜ் டூ இரண்டாம் நிலையில் இருக்கிறது தான் வந்து இந்த medial compartment, antero medial compartment osteo ஆர்த்ரைட்டிஸ்னு சொல்கிறது. ஸோ இந்த இடத்துல இந்த இடத்துல மட்டும் ஒரு சொத்தை இருக்கும். ஸோ அப்போ இதை மட்டும் மாற்றினா போதும். அப்படி ஒரு கிட்டத்தட்ட வந்து நம்ம ஒரு பதினஞ்சு பேர் மேலே வந்து இது மாதிரி மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணிருக்கோம். இதுக்கும் முழு மூட்டு மாற்று சிகிச்சைக்கு என்ன டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா, இவங்க சமணங்கால் போட்ட முடியும், இயல்பு நிலையை திரும்ப முடியும். இப்போ வந்து மூட்டை மாற்றிட்டாங்க டாக்டர், பழையபடி என்னால் இருக்க முடியுமான்னு கேட்டால் பார்ட்லி எஸ் இருக்க முடியும், வலி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் முழுவதுமாக அப்படியே எல்லாமே பண்ண முடியுமா? சமணங்கால் போடுறது, குத்த வைத்து போடுவது, வாக்கிங் போகிறது, ஜாக்கிங் போகிறது, ஸ்விம்மிங் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி எல்லா ஆக்டிவிட்டீஸும் நம்மளோட ஒரிஜினல், அதாவது பழைய நிலைக்கு திரும்ப முடியுமா அப்படின்னு தெரியும். வலி இல்லாத பழைய இளமை காலத்துக்கு திரும்ப முடியுமான்னு கேட்டால் அதுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் எஸ்ன்னு சொல்லணும்னா நீங்கள் வந்து உள்பக்க மூட்டு மட்டும் தேர்ந்து ஸ்டேஜ் டூவில் இருந்தீங்கன்னா மட்டும்தான் இது possible. Stage three stage four போனால் டோட்டல் நீ டோட்டல் நீ பண்ணால் கண்டிப்பாக கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. சமணங்கால் போடக்கூடாது, குத்த வச்சு தொடக்கூடாது, சில விக்ரஸ் ஆக்டிவிட்டீஸ் பண்ணக்கூடாது, ஜாக் பண்ணுறது கொஞ்சம் குறைச்சிக்கணும். ஸோ இதெல்லாம் எதுக்காக அப்படின்னு கேட்டால் பண்ண முடியாதுன்னு கிடையாது. எவ்ரி திங் you can do, பண்ண முடியும். ஆனால் பண்ணுனா அதனுடைய ஆயுள் காலம், இப்போ நம்ம பண்ணுற மூட்டு இருபது வருஷம் முப்பது வருஷம் இருக்குன்னு சொல்கிறாங்க, அது குறைய ஆரம்பிக்கும். இப்போ அப்போ எப்படி மறுபடியும் இன்னொரு ஆப்ரேஷன் பண்ணி அதை பண்ணுறதை யாருமே விரும்ப மாட்டாங்க. ஒன்ஸ் ஒரு டைம் பண்ணிவிட்டு அது லைஃப் லாங்காக எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும்னு நினைக்கிற மாதிரி இருந்தாலும் அதை பாங்காக பார்த்துக்கணும், கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணுங்கிற ஒரு நிலைமை இருந்தால் கண்டிப்பாக அதற்கு வந்து நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும்னா இந்த ஆக்டிவிட்டிஸ் டாக்டரோட அட்வைஸை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்தாலும் உடனே கொண்டு வந்து காமிக்கணும். ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும்னா, கேர்ஃபுல்லாக ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக அது லாங் டேர்ம்.
எங்கள் மருத்துவமனையில் அதிநவீன உலகத்தரம் வாய்ந்த ஸ்கேன் மற்றும் நவீன அறுவை சிகிச்சை உபகரணங்களுடன் நோயின் தன்மையை துல்லியமாக கண்டறிந்து உயர்தரமான சிகிச்சை கொடுத்து கொண்டு வந்திருக்கிறேன். இருபத்தி நான்கு மணி நேர விபத்து மற்றும் எலும்பு முறிவு சிகிச்சைகள், பிளாஸ்டிக் ஒட்டுறுப்பு அறுவை சிகிச்சைகள் கடந்த பதினைந்து வருடங்களில் பத்தாயிரத்திற்கு மேல் முழங்கால் மூட்டு மற்றும் இடுப்பு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைகள் கடந்த பதினாறு வருடங்களில் இரண்டாயிரத்திற்கும் மேல் செய்து நோயாளிகளின் வலியை தீர்த்து சாதனை படைத்த ஒரே மருத்துவராகவும், தொழில்நுட்ப மாற்றங்களை கம்ப்யூட்டர் நேவிகேஷன் மற்றும் ரோபோட்டிக் எந்த தொழில்நுட்பம் வந்தாலும் அது மூட்டு சிகிச்சையில் புகுத்தி மக்களின் வேதனையை போக்கி அதை சாதனைகளாக ஏற்படுத்திய ஒரே மருத்துவமனை. தோள்பட்டை, முழங்கால், மணிக்கட்டு, பாதங்கால் அனைத்து பகுதிகளுக்கும் நுண்துளை சிகிச்சை செய்து பதினாறு வருடங்களில் கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட நோயாளிகளின் வலியை போக்கி சாதனை படைத்த மருத்துவமனை. எங்கள் மருத்துவமனை ஊழியர்கள் உங்கள் வியாதியையும் வலியையும் கண்டுபிடித்த நொடியிலிருந்தே நீங்கள் பூரண குணமடையும் வரை உங்களின் ஒவ்வொரு முன்னேற்றத்திலும் கனிவுடனும் பணிவுடனும் திறமையான துணிவுடனும் உழைத்து கொண்டே இருப்பார்கள். உங்கள் வலி நிவாரணமும் அதனால் உங்கள் மனதிலும் உடலிலும் ஏற்பட்ட சந்தோஷமே எங்கள் ஈடற்ற உழைப்பிற்கான வெற்றியாக கருதுகிறோம். எல்லோரும் எல்லாமே பெற வேண்டும், அனைவரும் வலி இல்லாத வாழ்க்கை வாழ வேண்டும் என்றும் உங்களுக்காக பாலா மருத்துவமனை, திருப்பூர்.